பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இன்று இந்த ஊடகத்தின் மூலியமாக கேட்டுக்கொள்ள கோரிக்கையாக வைப்பது என்னவென்றால், சென்னை வள்ளல் பச்சையப்பன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கக்கூடிய சொத்துக்களை நிர்வகிக்க அறங்காவலர் குழுவை தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். கடந்த 2018இலிருந்து அறங்காவலர் குழுவிற்கு தேர்தல் நடத்தப்படவில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தால் அறங்காவலர் குழுவை தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுத்து அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற உத்தரவு 2018இல் வெளியிடப்பட்டு அதன் மூலம் நீதிபதி திரு பி. சண்முகம் அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். முன்னாள் நீதிபதி. இவர் தேர்தலை நடத்தாமல் பல காரணங்களை கூறிக்கொண்டு தேர்தலை தள்ளி போட்டுக்கொண்டே வந்தார். அவர் அந்த பொறுப்பில் இருந்து விலகிவிட்டவுடன் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றம் அதே இடத்திற்கு வேறு பல நீதிபதிகளை தொடர்ந்து மாற்றி மாற்றி போட்டு பதவியேற்ற 3 மாதத்தில் தேர்தலை நடத்தி அறங்காவலர் குழுவிடம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை ஒப்படைத்து விட்டு வர வேண்டும் என்று கூறியது. ஆனால் இன்று வரை அங்கு தேர்தலை நடத்தாமல் அராஜகம், அட்டுழியம் ஆகியவை அந்த இடைக்கால நிர்வாகிகள் மூலியமாகவும் அந்த இடைக்கால நிர்வாகிக்காக துணையாக செயல்படும் பதவியில் இருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்கள், செயலர் என்ற பதவியில் இருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்களும் பல இன்னல்களை அந்த அறக்கட்டளையின் கீழ் இருக்கக்கூடிய 6 கல்லூரி பேராசிரியர்களுக்கு தொடர்ந்து செய்து வருகின்றார். இதனால் மாணவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இக்கல்லூரியை தமிழ்நாடு தனியார் ஒழுங்காற்று சட்ட விதிகளின்படி தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும். செயலர் என்ற அங்கீகாரத்தை கல்லூரி கல்வி இயக்குநரகம் ஒத்துக்கொள்ளக்கூடாது, வழங்கக்கூடாது. சட்டப்படி அங்கு கல்லூரி முகமை கிடையாது, காலேஜ் கமிட்டி கிடையாது. ஆகவே சட்டம் என்ன சொல்கிறதோ, ஆக்ட் என்ன சொல்கிறதோ அதை தான் செயல்படுத்த வேண்டும். கட்ட பஞ்சாயத்து அடிப்படையில் செயலர் பதவியை வழங்கக்கூடாது என்பதையும், இவர்கள் இருவரும் கூட்டாக, அதாவது இடைக்கால நிர்வாகியும் செயலர் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்களும் 132 பணி நியமனங்களை உருவாக்கி அதில் பேராசிரியர்களை நியமிக்க உள்ளார்கள். அந்த நியமனங்களை தமிழக அரசு ஒப்புதல் வழங்கக்கூடாது என்றும், அந்த நியமனங்களுக்குரிய அடிப்படை முன்னேற்பாடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதையும், அதில் ஊழல்கள் முறைகேடுகள் நடப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். சொத்துக்களை காப்பாற்ற தேர்தலை முனைப்பாக நடத்தி இன்றிலிருந்து 30 நாட்களுக்குள் முடிப்பதற்கு பத்திரிகை துறை நண்பர்கள் மூலியமாக அந்த இடைக்கால நிர்வாகியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அங்கு நடக்கக்கூடிய பெண்களின் மீது பாலியல் ரீதியாக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களுக்கு உரிய நடவடிக்கைகளை அதை சார்ந்த அதிகாரிகள், காவல்துறையானாலும் சரி, மகளிர் ஆணையமானாலும் சரி, தமிழக அரசோ தமிழக முதல்வரோ நேரடியாக ஒரு குழுவை அமைத்து தலையிட்டு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். தவறான பணி நீக்கம் செய்யப்பட்ட, பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட, அரசு ஆணைகளை மதிக்காத ஆசிரியர்களுக்கு உரிய நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மிகவும் சுருக்கமாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.